Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்ல சாஃப்டான சூப்பராக டேஸ்டியான ரவா லட்டு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்ல சாஃப்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரவா லட்டு செய்கிறதுக்கு அடுப்பில் மொதல் வந்து பேனை சூடு பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். மொத்தமாகவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் இருந்தாலே போதும். நெய் சூடானதும் ஒரு பத்து டு பன்னெண்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக காய்ந்த திராட்சையும் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் செவக்க வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ வறுப்பட்டதும் இதை அப்படியே எடுத்து நம்ம ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே நெய்யில் ஒன்றரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். நீங்கள் நார்மலாக உப்புமாக்கு பயன்படுத்தக்கூடிய ரவை எடுத்துக்கலாம். கால் லிட்டர் கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம பேனில் சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நல்லா கை விடாமல் ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். ரவையுடைய பச்சை வாசனை போகணும். அதே மாதிரி ரவை வந்து கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது, நல்லா வெள்ளையாகவே இருக்கணும். அந்த மாதிரி நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. இப்போ ரவை நல்லா வறுபட்டதும் இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு பால் பொடி வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ பால் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ வந்து இதை நம்ம ஒரு தட்டில் வந்து மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த பேனில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் ரவைக்கு ஒரு கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து அளவான இனிப்பு போதும்னா முக்கால் கப் அளவுக்கு கூட நீங்கள் சர்க்கரை எடுத்துக்கலாம். இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். சர்க்கரையை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சதும் இந்த மாதிரி கையில் எடுத்து தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி பதம் வரணும். இந்த மாதிரி ஒரு லைன் வரணும். ஒரு லைன் வந்ததும் அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் மாற்றிட்டு இதில் நம்ம வந்து வறுத்து வச்சுருந்த ரவையை சேர்த்துக்கலாம். ரவையை சேர்க்கும்போது இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை நல்லா நம்ம கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இதை அப்படியே வந்து ஆற விட்டுறலாம். நல்ல சூடு ஆறட்டும். இப்போ இது கம்ப்ளீட்டாக நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி உங்களுக்கு கட்டி ஆயிரும். நீங்கள் கரண்டிலேயே அப்படியே எடுத்து விட்டிங்கன்னா அழகாக எடுக்க வரும். இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்து விட்டுட்டு நல்லா ஆறி இருக்கணும். இப்போ இது வந்து ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். அரைக்கும்போது இது கூட கொஞ்சமாக வாசனைக்கு ஏலக்காய் தூள், கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக நீங்கள் சின்ன ஜாரில் போட்டு கூட கொஞ்சம் கொஞ்சமாக கூட அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்க முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை மறுபடியும் அதே பேனில் நம்ம வந்து அரைச்சதை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கை வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இதை நீங்கள் இப்படியே வந்து லட்டு பிடிச்சாலும் நல்லா பிடிக்க வரும். ஆனால் வந்து நம்மளுக்கு ரவா லட்டு கொஞ்சம் சாஃப்டாக வேணுங்கிறதுனால இப்போ இது கூட நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்துட்டு கூடவே எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண பாதாம் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ நட்ஸ் எல்லாம் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு இது கூட இப்போ நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் தான், சூடான பால் கிடையாது. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கே போதுமானதாக இருக்கும். இப்போ பால் சேர்த்து இதை நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். இப்போ எல்லா பக்கமும் நல்லா ஈரப்பதமாக இருக்க மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து மாவு எடுத்து ரவா உருண்டையை உருட்டிக்கலாம். எவ்வளோ அழகாக உருட்டை வருது பாருங்கள். கையில் அதிகமாக ரவா ஒட்டாது உங்களுக்கு. எண்ணெயும் நம்ம வந்து கையில் தடவிட்டு தான் உருட்டணுங்கிறது கிடையாது. சூப்பராக ரவா உருண்டை பிடிக்க வரும். அவ்வளோதான், சாஃப்டான ரவா லட்டு ரெடி ஆயிருச்சு. இப்போ இதே மாதிரியே நம்ம வந்து மீதம் இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம வந்து ரவா உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். எந்த அளவில் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து கூட நீங்கள் உருட்டிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டையாக உருட்டி எடுத்திருக்கேன். பாருங்கள், கையில் வந்து கொஞ்சம் கூட ரவை ஓட்டல பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ஸோ நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவில் நம்ம ஒன்றரை கப் ரவை எடுத்தோம். அதுக்கு வந்து இந்த அளவில் பார்த்திங்கன்னா பன்னெண்டு ரவா லட்டு வரும். நீங்கள் சின்ன சின்னதாக உருட்டினீங்கன்னா பதினஞ்சு வரைக்கும் வரும். இப்போ பாருங்கள், கடைசி உருண்டை நம்ம பிடிக்கிற வரைக்குமே அழகாக வந்து பிடிக்க வரும். அவ்வளோதான், சூப்பராக நல்லா சாஃப்டான ரவா லட்டு ரெடி ஆயிருச்சு. இதே அளவில் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரவா லட்டு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.